வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபின் மூலமாக நம்ம ஐடியை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இல்லை உங்களுக்கு ரிஜிஸ்டர் யாராவது பண்ணி கொடுத்தாலும் ஒரு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஐடி பாஸ்வேர்டை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு லாகின்குள்ளே போங்க. ஜீவநிதி லாகின்ல போனீங்கன்னா உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். இந்த ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் வரும் லாகின்ல. அதில் உங்களோட அந்த அஞ்சு நம்பர் போட்டு இருக்கும், ஜேஎன் போட்டு ஒரு அஞ்சு டிஜிட்டில் நம்பர் வரும். அதை வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல உங்களோட யூசர் ஐடின்னு இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அதை டைப் பண்ணுங்கள். ஸோ ஜேஎன் போட்டு அஞ்சு நம்பர் வரும். அந்த அஞ்சு நம்பர் இருக்கிறத ஜேஎனோட சேர்த்து டைப் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களோட பாஸ்வேர்டு. உங்கள் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கொடுத்த உங்கள் மொபைல் நம்பர், பத்து டிஜிட் நம்பர் இருக்கும் இல்லைங்களா, உங்களோட மொபைல் நம்பர் தான் வரும். அதை ரெண்டாவது ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்க, ரெண்டாவது பாக்ஸ். அந்த இடத்துல நீங்கள் அந்த பத்து நம்பர் போடுங்க. நீங்கள் போட்ட நம்பர் கரெக்டாக அப்படிங்கிறது பக்கத்தில் ஒரு கண்ணு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பட்டனை டச் பண்ணிங்கன்னா அந்த நம்பர்லாம் தெரியும். அதில் நீங்கள் நம்பர்லாம் கரெக்டாக டைப் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மூணாவது செக்யூரிட்டி கோடுன்னு இருக்குது பாருங்கள். இந்த செக்யூரிட்டி கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கு கீழே இருக்க லாகின் பட்டனை அடுத்து டச் பண்ணுங்கள். உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு டைரெக்டாக லாகின் பண்ணிங்கன்னா உங்களோட மெயின் பேஜ் இது மாதிரி உங்களோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இந்த டேஷ்போர்டில் இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பாப்பப் வரும். அது அந்த பச்சை கலர் பட்டன் ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை டச் பண்ணி அந்த பாப்பப் போயிடும். பாப்பப் போனோடனே உங்களோட ஐடி நம்பர், உங்கள் பேர், உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண டேட்டு எல்லாமே, டைம் எல்லாமே இங்கே டிஸ்பிளே வரும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும் இல்லைங்களா. ஒன்ஸ் இது வந்த உடனே உங்களுக்கு வந்து பேங்க் டீட்டெயில் இந்த இடத்துல உங்களோட பேங்க் டீட்டெயில், அக்கௌண்ட் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ண சொல்லி வரும். உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ண உடனே இது மாதிரி கிளியராக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இது ஒன்ஸ் ஓப்பன் ஆனோடனே இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் பேமெண்ட் யாருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற இந்த ஒரு க்ரீன் கலர் ஃபார்ம் வரும். ஸோ இந்த ஃபார்மில் கிளிக் டு பே அப்படின்னு கீழே இருக்கு பாருங்கள். நான் ஒரு பச்சை கலர் ஏரோ மார்க் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த பட்டனை டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணோடனே உங்களுக்கு இபின் மூலமாக நம்ம பேமெண்ட் அனுப்புகிற ஸ்லிப்பு இது மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி பேமெண்ட் யாருக்காவது அனுப்ப சொல்லி மற்ற நீங்கள் யாருக்கு பேமெண்ட் அனுப்பணுமோ அவரோட பேங்க் டீட்டெயில், ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி காமிச்சு பணம் அனுப்ப சொல்லி வந்ததுன்னா அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், பே பண்ணி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து பேமெண்ட்டு மூலமாக எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுட்டு அதில் போய்ட்டு நீங்கள் பண்ணிடுங்க. இதில் வந்து இப்போ நம்ம இபின் மூலமாக எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து செலக்ட் இபின் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பச்சை கலர் பட்டன் ஏரோ மார்க் காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல செலக்ட் பின் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம இபின் மூலமாக நம்ம பண்ணணும். ஸோ உங்ககிட்ட இபின் இதை நீங்கள் யார் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இபின் தருவாங்க. இல்லை உங்களோட அப்ளைனரோ லீடர் அவங்ககிட்ட இபின் இருந்ததுன்னா அவங்ககிட்ட பின்னை வாங்கி அந்த பின்னு மூலமாக நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட யார்கிட்டையுமே பின் இல்லை அப்படின்னா அந்த செலக்ட் இ பின்னுக்கு கீழேயே வந்து ஒரு நீல கலரில் ஒரு லெட்டர்ஸ் இருக்குது பாருங்கள். For e PIN please contact your upline or பிளாட்ஃபார்ம் மேனேஜர் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளாட்ஃபார்ம் மேனேஜரோட மொபைல் நம்பர் வந்து அங்கே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணலாம். ஒன்ஸ் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தவர்கிட்ட பின் இருந்தால் அவர்கிட்ட வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் லீடர்கிட்டயோ அப்ளைனர்கிட்டயோ யார்கிட்ட பின்னாலும் அந்த பின்னை யூஸ் பண்ணி நீங்கள் இங்கே ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் யார்கிட்டயுமே பின் இல்லைன்னா இந்த பிளாட்ஃபார்ம் மேனேஜரோட ஃபோன் நம்பர் அந்த இடத்துல இருக்கும். அவரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் ஒரு இ பின் தருவார். அந்த பின்னை வாங்கி நீங்கள் அதன் மூலமாக இங்கே ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு அந்த பின் வந்துருச்சு, அவங்ககிட்ட நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க பின் அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் ஐடிக்கு இந்த ஐடிக்குள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. அந்த பின் உள்ளே வந்தோடனே மறுபடியும் இந்த செலக்ட் பின் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணோடனே அவங்க அனுப்பிச்ச அந்த பின்னோட நம்பர் வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த நம்பர் ஷோ ஆனோடனே அந்த நம்பரை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த செலக்ட் பின் அப்படிங்கிற இடத்துல அந்த பின் நம்பர் தானாகவே உள்ளே வந்துடும். ஸோ ஒன்ஸ் அந்த பின் வந்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் சப்மிட் அப்படின்னு பட்டன் இருக்குது பாருங்கள், இந்த பட்டன் இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். ஒன்ஸ் சப்மிட் பட்டன் டச் பண்ண உடனே பேமெண்ட் டீட்டெயில் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த பேமெண்ட் டீட்டெயில் அப்டேட்டட் அப்படின்னு மெசேஜ் வந்தாலே உங்கள் ஐடி ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு வரும். இந்த இபின் மூலமாக நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுறதோட பெனிஃபிட் என்னென்னா, இம்மீடியட்டாக உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடும். நீங்கள் பணம் அனுப்பிச்சி அது ஒருத்தர் வாங்கிட்டு அவர் எப்போ ஆக்டிவேஷன் பண்ணுறாரோ அதில் நீங்கள் காத்துட்ருக்கணும் இல்லைங்களா. ஸோ இங்கே இபின் மூலமாக பண்ணிங்கன்னா உடனே உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆயிரும். அதுதான் இதோட ஒரு பெனிஃபிட். ஸோ இது முடித்த உடனே இங்கே ஓகேன்னு இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணுங்கள். ஸோ அதை மடிச்சு டச் பண்ண உடனே உங்களுக்கு சென்ட் ஹெல்ப் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் பெய்டுன்னு வந்துடும், ஸ்டேட்டஸ் வந்து அக்செப்டட்னு வந்துடும். ஸோ இது இம்மீடியட்டாக உங்களுக்கு இந்த மெசேஜ் உங்கள் ஐடிக்குள்ளே ஷோ ஆகும். ஸோ ஒன்ஸ் அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு கீழே ரெஃபரல் லிங்க் ஸ்டார்ட் அப் வந்துடும். உங்களுக்கு அந்த ரெஃபரல் லிங்க்கை வச்சு நீங்கள் அடுத்து உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி உங்கள் வருமானத்தை வழி சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த லிங்க் வரும். இந்த லிங்க்கை எடுத்து நீங்கள் அடுத்ததாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.